Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை வேளைகளை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளை இந்த மாதத்தினுடைய ரேமாவுடைய வார்த்தை, ஒவ்வொரு மாதம் நான் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து தேவ சமூகத்தில் தேவனுடைய வார்த்தை கேட்டு வந்து நான் உங்களோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த மாதம் கூட தேவனுடைய பேசுகிற வார்த்தையை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆபிரகாமுடைய நாட்களில் தேவன் ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தான் உங்களோட நம்மோடு பேசிக்கொள்ள பேச போகிறோம். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தினுடைய ரெண்டாம் வசனம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த காலை வேளையில தேவன் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த வார்த்தையை ஆபிரகாமோடு கர்த்தர் பேசினார். ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்லணும்? ஒரு மனிதனை ஏன் ஆசீர்வதிக்கணும்? என்ன காரணம் அப்படின்னா, தேவனை கீழ்ப்படியும்படியாக ஆபிரகாமோடு தேவன் பேசி, உன் ஜனத்தையும் உன் தகப்பனையும் உன் சொந்த தேசத்தை விட்டுட்டு நீ போ, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்லி ஆபிரகாமோடு கர்த்தர் பேசினார். ஆபிரகாமோடு பேசும்போது இந்த ஆபிரகாம் கீழ்ப்படின்னு சொன்னது ஒன்று அவன் செய்தா, செய்தது மாத்திரமல்ல, தேவன் அவரை ஆசீர்வதித்தார். இந்த காலவேளை அவரை ஆசீர்வதித்த வார்த்தை தான் நான் உங்களோடு பேசுகிறேன். ஆபிரகாம் ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம ஒரு ஒரு மனைவி, அவரோட மனைவியோடு கூட வெறும் கையனா வந்த ஆபிரகாம, நிறைய வேலைக்காரர்கள் இருந்திருக்கலாம், நிறைய விஷயம் இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னங்க? நான் அவனை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெரும்படுத்துவேன்னு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு வந்துச்சு. அந்த வார்த்தை கேட்ட ஆபிரகாம் என்ன பண்ணாங்க? தான் மனைவி கூப்பிட்டுட்டு சாராளை கூப்பிட்டுட்டு காண்பிக்கிற தேசத்துக்கு நேரா கடந்து போய்கொண்டே இருந்தான். தேவன் அவனை ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை குறித்து வாசிக்கிறோமே, அவன் பூமி எங்கும் அவன் ஆஸ்திய இந்த பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம், பூமியே தாங்க முடியாத அளவுக்கு ஆடு மந்த அம்மாட்டு மந்த அவனுடைய ஆட்டு மந்தை பெருகி நின்னுச்சு, வேலைக்காரங்க பெருகி நின்னாங்க. என்ன காரணம் என்ன? ஆபிரகாமை குறித்து அநேக நாட்டில் இருக்கிற தலைவர்கள் கூட பயந்தாங்க. ஏன்னா அவனுடைய ராஜ்யம் அவ்வளவு பெருகி வச்சிருந்தாரு. அவன் ஜனத்துல பெருகினா இருந்தான். அவன் ஜன கூட்டத்துல பெரிய கூட்டமா கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிச்சிருந்தார். சாதாரண ஆசீர்வதிக்கல, எல்லா இடங்களையும் ஆபிரகாம் போனானா செல்வந்தனா மாத்திருந்தார். சாதாரண செல்வந்தன் அல்ல, நிறைய ராஜாக்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இந்த ஆபிரகாம கர்த்தர் ஆசீர்வதித்த காரணம் என்ன? ஆபிரகாம் தேவனோட வார்த்தை கேட்டவனாக கீழ்ப்படிந்தவனாக அவன் செய்தான். நம்ம நம்ம சத்தம் கேட்டோம்னா நம்ம அப்படி கீழ்ப்படிஞ்சு போயிருவோமா? இன்னைக்கு உங்களோடு ஆண்டு பேசுனா இந்த பட்டணத்தை விட்டு நீ போவோம்னு சொன்னா நான் போயிருவோமா? இந்த வீட்டை விட்டு காலி பண்ணான்னு சொல்ல போயிருவோமா? போக மாட்டோம். ஏன்? இது ஆண்டவர் தான் பேசுனாரா இல்லை பிசாசு பேசினா நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டு நம்ம பாஸ்டர் மாட்டும் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த ஆபிரகாம் அப்படி அல்ல. இந்த தேவ சத்தத்தை கேட்ட உடனே அவன் பயந்து கர்த்தரோட வார்த்தையை அவன் அப்படியே கேட்டு, தேவனோட வார்த்தையை அப்படியே கேட்டு அதன்படி அவன் செய்தான். சும்மா சாதாரணமாக செய்யலிங்க.
தன் சொந்த மனைவியை அவன் சாராளுடைய சாராளை கூட்டிட்டு தெரியாத தேசத்துக்கு, பார்க்காத தேசத்துக்கு அவன் கடந்து போனான். அவன் பார்க்காத ஒரு தேசத்துக்கு, இதுவரைக்கும் பார்க்காத கேள்விப்படாத தேசத்துக்கு அவன் பயணம் பண்ணி கொண்டிருந்தான். தேவன் அவனை அவன் வழிநடத்தினார். வழிநடத்தினது மாத்திரமல்ல, ஆபிரகாமோட பேரை பெருமைப்படுத்தினார். தேவ பிள்ளையே, உன் பேர் பெருமைப்படணும்னா நீ தேவனுக்கு கீழ்ப்படியணும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்க அப்படியே கேட்கணும். இந்த மாதம் உங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன் ஜா ஒரு பெரிய ஜாதியா உன்னை மாற்றுவேன். உன் வாழ்க்கையில உன் ஊர்ல நீ சின்ன ஒரு குடும்பமா இருக்கலாம், உன் வீட்டுல நீ எளியவனை போல இருக்கலாம், குப்பைகளை போல இருக்கலாம், உன்னை ஒருவனை மதிக்கத்தக்கதான ரூபமா இருக்கலாம், உன் சொந்தங்கள் மத்தியில பந்தங்கள் மத்தியில நீ பார்க்கும்போது அற்பமான பாத்திரமா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஆபிரகாமுக்கு எப்படி பேசினாரோ அதே போல என் ஆண்டவர் இந்த மாதம் உங்களோடு பேசுகிறார். இந்த மாதம் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப. அவர் ஆசீர்வதிப்பாரு, நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். ஆனா நம்ம ஆசீர்வாதமா வாங்கணும்னா நம்ம ஒரு பரிசுத்தமுள்ளவர்களா மாறணும். தேவனுக்கு விருப்பமில்லாத எந்த பாவத்தை செய்யக்கூடாது. தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை செய்ய நம்ம உத்தமமா இருக்க வேண்டும். இந்த ஆபிரகாமுக்கு கூட கர்த்தர் சொன்னாரு, ஏன் நான் சர்வ வல்லமையுள்ள தெய்வம், நீ என்னிடத்துல உத்தமமா இருன்னு சொல்லி இந்த ஆபிரகாமை கடிஞ்சு கொண்டாரு. ஏன் கடிஞ்சு கொண்டாரு? ஆசீர்வதிக்கிறதுன்னு அழைக்கப்பட்ட ஒரு ஆபிரகாமை ஏன் கடிஞ்சு கொள்ளணும்? ஏன்னா தேவன் சொன்ன இடத்துக்கு போகாம அவன் வழி மாறி போய் நின்னா, அதனால தேவன் அவனை கடிந்து கொண்டாரு. அநேக நேரங்கள்ல நம்மளோட வாழ்க்கையில உபத்திரங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது ஏன்று கேட்கிறோம். இல்ல, தேவன் நம்மளை கடிந்து கொள்கிறாரு. ஒரு சில நேரங்கள்ல நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையில அவர் செய்வது நமக்கு புரியாம இருக்கலாம். அப்போ நீங்க வாய் மேல கையை வச்சுட்டு நான் நீங்க செய்யறது எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு அமைதியா இருங்க, முறுமுறுக்காதீங்க. இஸ்ரவேலுடைய பெரிய பாவமே முறுமுறுப்பு தான். தேவ பிள்ளையே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்காம போயிடுவாரா? ஆபிரகாம இந்த உலகத்தை பெரிய ஐஸ்வர்யனா மாத்தினாரு. சாதாரணமா இல்ல, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாம, ஒரு சந்ததி இல்லாம இருந்த மனுஷன் இந்த ஆபிரகாம். குழந்தை பாக்கியம் இல்ல ஆபிரகாமுக்கு. ஆபிரகாமுக்கு ஒரு சந்ததி இல்ல, ஒரு ஒரு பிள்ளைங்கிற ஒரு கரு இல்ல, ஒரு சொல்லுது உலகம் சொல்லுது பூச்சி புழுகதான் இருக்குதான் கேட்கறாங்க. அது மாதிரிதான் இந்த ஆபிரகாம் எந்த வழியில ஆசீர்வாதம் இல்லாத ஒரு ஆபிரகாம். ஆனா தேவன் அவனுக்கு வாக்கு பண்ணாரு, நான் அவனை ஆசீர்வதித்து உன் பேரை பெரும்படுத்துவேன்னு சொன்னாரு, உன் ஜாதிகளுக்கு தகப்பனா மாற்ற வேண்டிய சொன்னார் ஆபிரகாமை பார்த்து. அது மாத்திரமல்ல, ஆபிரகாம எல்லாவற்றிலும் விசுவாசம் தந்தையா தேவன் மாற்றி போட்டார். தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை நீங்க நீங்க கவனமா இருக்கிறீங்களே. ஆபிரகாம ஆபிரகாம் செய்தது உங்களுக்கு தெரியுமா? ஈசாக்க பலி செலுத்த போனா பிள்ளை பாக்கியம் இல்லாத இந்த ஆபிரகாம கர்த்தர் தகப்பனாய் மாற்றினாரு. அதுக்கப்புறம் பிள்ளையை கொடுத்தோன்னே அவனோடு கூட ஒரு விஷயம் பண்ணார், உடன்படிக்கை பண்ணாரு. நீ உன்னுடைய மகனை எனக்கு கொடுன்னு கேட்டார். இது நம்ம செய்வோமா? இந்த ஆபிரகாமை ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார்? காரணம் என்ன? தேவனுக்கு எதையும் சா எதையும் கொடுக்கிறவனாய் ஆபிரகாம் இருந்தாரு. போய் தன் சொந்த மகனை, ஒரே மகனை போய் பலி செலுத்த போனாரு இந்த ஆபிரகாம்.
அவருடைய சொந்த ஜனம், சொந்த ஜனமாய ஈசாக்கு. இன்னைக்கு நம்ம செய்வோமா? ஆனா ஆபிரகாம் தன் சொந்த மகனை போய் பலி கொடுக்க போய் நின்று பலி கொடுக்க போனார். ஆனா தேவன் அவன் மேல் கையை போடான்னு சொல்லி இந்த ஆபிரகாமை ஆசீர்வதிச்சார். தேவ பிள்ளையே, உங்களை ஆசீர்வதிக்கிற அந்த மாதம் உங்க பேரை பெரும்படுத்தணும்னா, நீ பெரிய ஜாதியாய் உன்னை கர்த்தர் மாத்தணும்னா, உன்னை ஆசீர்வாதமா இருக்கணும்னா, முதலாவது தேவனுக்கு உண்மையா இருங்க, உத்தமமா இருங்க, தேவனுக்கு பிரியமா இருங்க. நீங்க அப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதம், இந்த மே மாதம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் பேரை பெரும்படுத்துவார். உன் பேர் கெட்டு போயிருக்கலாம், உன் பேரை என்ன வேணா ஊர்ல குடிகாரன்னு சொல்லலாம், இல்ல உனக்கு பல பேர் வச்சிருக்கலாம், உலகம் உன்னை குறித்து ஒரு நியாயம் தீர்த்து வச்சிருக்கலாம், இந்த உலகம் உன் பேர் கட்டி உனக்கு பொய்யான காரியங்களை சொல்லி உன் பேரை அவமானப்படுத்தி வச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் உன் பேரை பெரும்படுத்துவேன்னு சொல்றாரு. நீங்க இந்த காலை வேளையில என்னோடு கூட இந்த மே மாதம் ஒன்னாம் தேதியில, மே மாதம் சொன்னாவே விசேஷமான மாதம் தான். எல்லா மாதத்தை காட்டிலும் இந்த மே மாதம் விசேஷமான மாதம். மே மே மாதம் என்று சொன்னாவே எல்லாருக்கும் ஒரு குதூகலம். எப்படிங்க மே மாதம்னு சொன்னாவே பல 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 டூர் போகிற காரியங்கள், பிள்ளைகள் ஸ்கூல் லீவு, நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மே மாதம் சொன்னாவே பிள்ளைகள் கொண்டாட்டம், எல்லாரும் கொண்டாட்டம். அதே போல மே மாதம் விசேஷமான மாதம் தான். ஆனா நீங்க விசேஷமானவர்களாய் நீங்க மாறணும்னா இந்த ஆபிரகாம் செய்தது போல கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதைய காதுல வாங்கிட்டது மாத்திரமல்ல, அதன்படி செஞ்சு பாருங்க. தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதித்து உங்க பேரை அவர் பெருமைப்படுத்துவார். என்னோடு கூட ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறவங்க, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க, என்னோடு கூட ஜெபி, இந்த ஆசீர்வாதத்தை வேணும்னா, இந்த இந்த கிருபை உங்களுக்கு வேணும்னா, இந்த ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை போல என் வாழ்க்கை மாறணும், என்னையும் கர்த்தரை ஆசீர்வதிக்கணும்னா, தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் வரணும்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை வேணும்னா, நீங்க என்னோடு கூட இப்ப ஜெபம் பண்ணுங்க. நம்ம இருவரும் ஜெபிப்போம். நீங்க என்னோடு கூட, நாம ஒரு மனமா ஜெபிக்க போறோம். பரலோகத்தின் தெய்வம் உங்களை பார்த்து அந்த ஜெபத்தை பார்த்து, நான் ஜெபிக்கிறனால அற்புதம் அல்ல, பரலோகம் உங்களை பார்க்குது, நீங்க ஜெபிக்கிறனால உங்களுக்கு அற்புதம். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த மாதம், இந்த மே மாதம் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை நான் சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, பெரிய ஒண்ணு பண்ணி பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நான் உன் பேரை பெரும்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நான் உன்னை உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த செய்தி கொண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரே இந்த உலகத்துல சிறியவர்களாக குப்பையில கிடக்கிறத போல உலக வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், உலகம் மறந்து போன எல்லா பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, அவர்களை சந்திப்பீராக. ஆண்டவரே, பெரிய ஜாதி ஜனமாய் உயர்த்துவீராக. நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருப்படுத்துவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நிறைய பேருடைய வாழ்க்கையில பேர் கெட்டு கிடக்குது ஆண்டவரே. இவ இப்படித்தான் அவ அப்படித்தான்னு சொல்லி பேர்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. உலகம் ஆண்டவரே பேர் போட்டிருக்குதப்பா, பழிக்கு பழி வாங்கியிருக்குதப்பா, பல பேர்களை சொல்லிட்டு இருக்குது ஆண்டவரே. நாங்க ஜெபிக்கிறப்பா, எல்லா அவமானமான வார்த்தைகள், நிந்தையான வார்த்தைகள் எல்லாம் மாறட்டும். அவர்கள் பேரை பெருமைப்படுத்துங்க, அவளை ஆசீர்வதிங்க.
அவங்களை ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அந்த மே மாதம் தொழில்கள் ஒரு அற்புதம் உண்டாகட்டும். தொழில் செய்கிற பிள்ளைகள் மேல தேவ கரம் வருவதாக. நஷ்டத்தில் உட்கார்ந்திருக்கிற தொழில் நஷ்டமாய் உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல நஷ்டங்கள் மாறுவதாக. தொழில் செய்ய முடியாத தற்கொலைக்கு நேரா நிற்கிற பிள்ளைகள் மேல தேவ கரம் வருவதாக. தற்கொலைக்கு நேரா நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இந்த மே மாதம் வந்துருச்சு நான் என்ன செய்வேன்னு சொல்லி கலங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஜெபிக்கிற தொழிலில் ஒரு அற்புதம் உண்டாகட்டும். குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறப்பா, குடும்பத்தில் சமாதானங்கள் வருவதாக. ஆண்டவரே திருமணத்துக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற நல்ல திருமண வாழ்க்கை உண்டாகுவதாக. ஆண்டவரே சோத்திர ஆண்டவரே படித்து முடித்து நல்ல மார்க்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காய் ஜெபிக்கிற இயேசு ராஜாவுடைய கரம் அவர்கள் மேல் வருவதாக. இந்த மே மாதம் வர ரிசல்ட் மேல தேவ கரம் வரட்டும் ஆண்டவரே. இந்த ஆன்லைன்ல என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்கள் மேல தேவ கரத்தின் வல்லமை வருவதாக. நீங்க யாரா இருக்கலாம், நீ எங்க வேணா அந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கலாம், கர்த்தர் உங்களை சந்திக்க போறாரு. உங்க வாழ்க்கையை அவர் மாத்த போறாரு. ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையை மாத்துங்க, புதியவர்களாய் மாற்றுங்க, தேவனுக்கு கீழ்ப்படிவுகளாய் மாற்றுங்கப்பா. ஆசீர்வதிங்க. ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அநேகர் வாழ்க்கையில தரித்திரம், அநேக வாழ்க்கையில எந்த வருமானம் வந்தாலும் விருத்தி இல்லை. ஆண்டவரே கடன்கிற பிரச்சனை, போராட்டம், இவளோடு வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை சந்திப்பீராக. என் ஆண்டவருடைய தயவுள்ள கரம் இவளை சந்திக்கட்டும் என்று ஜெபிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, என் தெய்வமே, இவளை கண்ணோக்கமாகுங்கப்பா. போராட்டங்கள் மாறட்டும், ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க. ஆபிரகாம் அந்த பூமி முழுவதும் நிரப்புனீங்களே, ஆபிரகாமுடைய ஆஸ்தி பூமி முழுவதும் தாங்க முடியாது இருந்துச்சப்பா. அதை போல இந்த ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உபத்திரங்கள் மாறட்டும் ஆண்டவரே. தேசத்து சண்டாள்கள் பெருகி நிற்கிறாங்க. தேவன் நீதிமான் பெருக வேண்டாமாப்பா? நீதிமான் பெருகட்டும், நீதிமான் ஆண்டவரே பெருகட்டும் ஆண்டவரே. நீதிமான் பனையை போல செழிப்பான்னு சொன்னீங்களே, நீதிமான்களை பெருக பண்ணுங்க, தேவ பிள்ளைகளை பெருக பண்ணுங்க. என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு ஆசீர்வதிங்க. அவங்க என்ன ஜெபிக்கிறாங்களோ சத்தம் கேட்கப்படட்டும், விண்ணப்பத்தை கேட்டுருங்க. இயேசு கிறிஸ்து மூலம் நான் ஜெபம் பண்ணி ஜெயம் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.